ஆண்டவரே, உமது வார்த்தையே உண்மை. பாஸ்கா காலம் 7ஆம் வாரம், புனித பிரான்சிஸ் கராச்சியோலா நினைவு. மறையுரை சிந்தனை. இயேசுவின் இவ்வுலக வாழ்வு நிறைவுக்கு வரவிருக்கும் தருணத்தில் தம் சீடர்கள் பத்திரமாக பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதே இயேசுவின் விண்ணப்பமாக இருந்து, இனி அவர் அவர்களோடு இருக்கப் போவதில்லை. எனவே அவர்கள் அவரோடு தொடர்ந்து இணைந்திருக்கவும் அவர்கள் தங்களுக்குள் ஒருமித்து பணி செய்து வாழவும் அவர் விரும்புகிறார். இஜெபத்தை இயேசு நமக்காகவும் ஜெபிக்கிறார். எனவே இயேசுவின் வார்த்தையாகிய உண்மைக்கு நம்மை அர்ப்பணித்து அவர் விட்டு சென்ற பணியை நமது வாழ்வாலும் வாக்காலும் நிறைவேற்றுவோம். அவ்வாறு நம்மையே அர்ப்பணித்து வாழும்போது நாம் அவரது அருளால் வழிநடத்தப்படுவோம் என்பதை உணர்ந்து வாழ முன்வருவோம்.